கையால எந்த செடி வேணா வைக்கலாம்.
எது வேணாலும் வைக்கலாம். நீங்க ஒண்ணு வச்சாலும் சரி, அது கர்மாவை நம்ம நம்மளுடைய கர்மாவை அது அழுத்தும்.
ஒரு செடி வச்சா கூட போதும். அது வளர வளர.
அது இன்னொன்னு, கர்ப்பிணிக்கு யார் உதவி செய்யறாங்களோ கர்மாவை அழிச்சிடும்.
ம்.
நம்ம கர்மா இருந்ததுன்னா கர்ப்பிணிகளுக்கு உதவி செய்தால் க கர்மாவை அழிக்கும். பிறந்த குழந்தை, சின்ன குழந்தைகள், விவரம் தெரியாத குழந்தைகள் பாதிக்கப்பட்டிருந்து நோய்வாய்ப்பட்டிருந்தாலோ அல்லது ஏதாவது ஒரு விஷயங்கள் இருந்து அதுக்கு நீங்க உதவி செய்தால் கர்மா அழிஞ்சிடும்.
சில பேர் சொல்லுவாங்க, வாயிலா ஜீவன் நாய்க்குட்டிங்களுக்கு வந்து உணவு போட்டா வந்து கர்மா போகும்னுவாங்களே.
இல்ல, நாய்க்குட்டிகளுக்கு உணவு போறதுனால கர்மாக்கும் அதுக்கும் அதிகமா சம்பந்தம் இல்லை. அது ஒரு நல்ல பழக்கம், புண்ணியத்துல சேரும். நான் நிறைய அந்த வேலையை தான் செய்துட்டு இருக்கேன். நான் வந்து மனிதர்களுக்கு போயிட்டு நான் நிறைய உதவிகள் செய்யறது இல்லை. இப்ப செய்யறது இல்லைன்னா நம்ம ஒரு ரூட்டை பிடிக்கணும். எல்லாரும் மாதிரி நூறு பேருக்கு சாப்பாடு போட்டுக்கிட்டு நூறு பேர் அப்படிலாம் கிடையாது. நான் வந்து பறவைகள், நாய், மாடு இதுகளுக்கு வந்து உணவு அளிக்கிறது என்னுடைய கடமையா வச்சிருக்கிறேன். கொரோனா காலத்துல கூட எல்லாமே மூடின காலத்துல கூட நான் காவல்துறைக்கிட்ட பெர்மிஷன் வாங்கி கடையை திறந்து நான் வந்து பிஸ்கெட் வாங்கினவன்.
ம்.
கடை தரக்கூடாது தெரியும் இல்லையா? ஆனா காவல்துறை உதவியோட எனக்கு பிஸ்கெட் வேணும், இந்த மாதிரி நாய்களுக்கெல்லாம் போடணும். அப்போ வந்து யாருக்கும் சாப்பாடே கிடையாது, மனிதனுக்கே கிடையாது. இந்த ஃபாரஸ்ட் பக்கம் காட்டு பக்கம் வளர்ற நாய்களுக்கெல்லாம் எப்படி சோறு வரும்?
ம்.
அப்போ நான் அந்த மாதிரி பிஸ்கெட்டுகளை வாங்கி அப்போ எழுபது எண்பதாயிரம் ரூபா கிட்ட நான் பிஸ்கெட் மட்டுமே செலவு பண்ணியிருக்கிறேன்.
ம்.
இது எதுக்குன்னா நம்ம வந்து கர்மாக்கு இல்லை, அது வந்து ஒரு அந்த நேரத்துல நம்ம உதவி செய்யணும், நாய்களுக்கு பறவைகளுக்கு உதவி செய்யணுன்றதுக்காக நம்ம செய்யப்பட்டது தான் அது. ஆனா அந்த கர்மா ஒழிக்கிறதுக்கும் அதுக்கும் பெரிய சம்பந்தம்னு சொல்ல முடியாது. கர்மா ஒழிக்கணும்னா விருட்சங்கள் தான். வரலாறுல புராணத்துல இருக்கிறது தான். விருட்சங்கள் வளர்க்கணும், கர்ப்பிணிகளுக்கு உதவி செய்யணும், பிறந்த குழந்தைகளுக்கு உதவி செய்யணும், நோய்வாய்ப்பட்டவர்களுக்கு உதவி செஞ்சா கர்மா போயிடும்.
ம்.